ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
மனு கொடுக்குறோம்ல, அங்கே ஆஃபீஸுக்கு போனால் கழிச்சு செஞ்சிடுறாங்க. சைக்கிளுக்கு போய் ரோடு போட்டு கொடுக்குறதா, நல்லா புரிஞ்சுங்க நான் சொல்கிற வார்த்தைக்கு, சைக்கிளுக்கு ரோடு போட்டு கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி போகிற கிழிச்சு செஞ்சிடறாங்க. மனு எத்தனை மனு எழுதி கொடுத்தாலும் போகிற படித்த பையன் அங்கே பழைய போகிறோம், கிழிச்சு செஞ்சிடுறாங்க.
ஆ, இதுல என்னன்னா, இப்போ அந்த சுடுகாடு இருக்குல்ல, அது வந்து கான்கிரீட்லாம் போட்டு அது வந்து அப்படி இருக்கு. ஏன் இது மட்டும் பராமரிப்பு இல்லாம இருக்கு இந்த மாதிரி?
நாங்களே சொல்லி தலைவர்கிட்ட சொல்லி போகிறோன்னு சொல்லி இந்த பக்கம் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. மற்ற சுடுகாட்டை பாருங்கள், ரோடு போட்டு வச்சுருக்காங்க, கிளீனாக போகுது. இங்கே எதுவுமே கிடையாதுங்க. சுத்தமாக கட்டிட்டாங்க குடியனவங்களுக்கு. சைக்கிள் நினைக்க வந்து கட்டவே இல்லை.
அவங்க ஃபுல்லா கான்கிரீட்லாம் கட்டியிருக்காங்களே, அது வந்து யார் கட்டி கொடுத்தது? அவங்களே கட்டிட்டாங்களா இல்ல அது அரசு கட்டி கொடுத்தது?
தலைவர் கட்டி கொடுத்துட்டாரு குடியனவங்களுக்கு, தலைவர் கட்டி கொடுத்துட்டாரு. குடியனவங்களுக்கு கட்டி கொடுத்துட்டாங்க, பிள்ளைமாருக்கு கட்டி கொடுத்துட்டாங்க. சைக்கிள் நினைக்க கட்டி கொடுக்கல. ஓட்டு போட்டேன், ஜெயிச்சாரு, சம்பாரிச்சுக்கிட்டாரு, இன்னும் வர மாட்டார். அடுத்து அப்படி இன்னும் அடுத்த தலைவர் தான் வருவார். அந்த ரைட்டு கூட போட முடியலங்க. அது பணம் எதுக்கு கூட ரைட்டு போட மாட்டேங்கிறாங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எரிச்சிக்கிட்டு தான் போவோம். உட்காந்து இங்கே பத்து பேர் உட்காந்து எரிச்சிக்கிட்டு தான் போவோம். ஆ,
ஆனா அது கூட அரசு அரசு பராமரிக்கிறதோ உள்ளாட்சி பராமரிக்கிறதோ எதுவுமே கிடையாது.
யாருமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது.
இது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கம்பி வேலியை போட்டு நீட்டாக உங்களுக்குன்னு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து பார்த்து ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிட்டு போனார். இன்னும் ஒன்று தான்.
ஜேசிபி மூலமாக வந்து மண் அள்ளிட்டு போயிட்டாங்க பணத்தோட, ஏழு எட்டு பேர்த்தோட. ஸோ அதில் ஒரு சின்ன பிள்ளை, பத்தொம்பது வயசு பிள்ளைய வந்து அது முன்னாடி அள்ளி குழியை போட்டு வழி நடைக்கு போட்டு மூடி மூடி விட்டாங்க.
பத்தொன்பது வயசு
பத்தொம்பது வயசு. விவோ வந்து பார்த்துட்டு அவர் போலீஸ் ஃபோன் பண்ணார். போலீஸ் ஃபோன் பண்ணோன்னே அப்புறம் தாசில்தார் எல்லாத்துக்குமே தபால் கொடுக்க சொன்னாங்க. தபால் கொடுத்தோம். மீதி ஏழு சடலம் சடலம் காணாமல் போயிடுச்சு.
ஆறு ஏழு சடலம் அந்த இடத்துல அந்த ஒரே லைனாக இது பண்ணியிருக்கோம்.
ஏழு சடலம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி
ஒரு ஆறு ஏழு சடலம் இருந்துச்சு, எதுவுமே இல்லைங்க. ஒரு பத்து அடி
ம் ம்
ஒரு பத்தடி ஆழத்துக்கு சுத்தமாக எடுத்துட்டாங்க.
ஆழத்துக்கு சுத்தமாகவே எடுத்துட்டாங்க.
ம்
அப்படியே சுத்தமாக அள்ளி கொண்டு போயிட்டாங்க. எஸ்சி கம்யூனிட்டின்னு சொல்லி வந்து வரதை வந்து எங்களுக்கு போடுறதே கிடையாதுங்க. மற்ற கம்யூனிட்டிக்கு வரவங்களுக்கு போகிற விதத்துக்குமே பண்ணிடுறாங்க.
ம் ம் ம்.
லோக்கல் தலைவரும் அப்படித்தாங்க.
தமிழகத்தில் தலித்துகள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை உள்ளதா என்பதை வேங்கைவயல் சம்பவம் கேள்விக்குறியாக்கிய நிலையில் தற்போது தலித்துகள் நிம்மதியாக சாகக்கூட வழியில்லையா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பூதாம்பட்டி கிராம சம்பவம். இரவோடு இரவாக ஏழு தலித் சடலங்களை காணவில்லை என்ற செய்தி தமிழகத்தையே அதிர வைத்தது.
தலித் மக்களுக்கு எதிரான எத்தனையோ சம்பவங்கள், அவர்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள், தலித் மக்கள் தாக்கப்பட்டனர், அவர்கள் இருக்கையில் அமர அனுமதிக்கவில்லை, அவர்கள் குடிக்கும் நீரில் மலம் கலந்து விட்டனர், அவர்களை கோயிலுக்குள் அனுமதிக்கவில்லை என பலவிதமான அடக்குமுறைகளை பார்த்தோம். ஆனால் ஒரு மனிதன் வாழும் நாட்களில் நிம்மதியாக வாழாவிட்டாலும் இறந்த பிறகாவது நிம்மதியாக இருக்கட்டும் என்பதற்காகவே மயானங்கள் அமைக்கப்பட்டு இறுதி சடங்குகளும் நடத்தப்படுகிறது. ஆனால் ஒரு தலித் சடலமானால் கூட அவர்கள் மீதான தாக்குதல் தொடரும் என்பதை திண்டுக்கல் மாவட்டம் பூதம்பட்டி சம்பவம் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இந்த செய்திக்குள் போவதற்கு முன்பாக ஒரு பொதுவான செய்தியை பார்ப்போம். தமிழகத்தில் தலித்துகளுக்கு எதிரான சம்பவம் என்ற தலைப்பில் மதுரையில் இருந்து செயல்படும் என்ஜிஓ ஒன்று ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டது. அதில் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் தலித் மக்களுக்கு எதிரான வன்முறை என்ற அடிப்படையில் நானூத்தி ஐம்பது வழக்குகள் தமிழகம் முழுவதும் பதிவாகியுள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் தலித்துகளுக்கு எதிரான வன்முறை சம்பவம் சுமார் நாற்பது சதவீதம் உயர்ந்துள்ளதாக தமிழகத்தின் நிர்வாக தலைவராக இருக்கும் ஆளுநர் ஆர் என் ரவியே பொது மேடையில் பேசினார். இவையெல்லாம் பொதுவான செய்திகள். சரி, இப்போது தற்போதைய செய்திக்கு வருவோம். ஏழு சடலங்களை காணவில்லை என்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் ஒருவித அதிர்ச்சியுடனேயே திண்டுக்கலை நோக்கி நாம் பயணத்தை தொடங்கினோம். பூதம்பட்டி கிராமத்தை அடைந்த உடனேயே காலனி மக்கள் வாழும் பகுதி, இதர சமூகங்கள் வாழும் பகுதி என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட ஏட்டி காலனி மக்கள் நேரடியாக சந்தித்து அவர்களுடன் உரையாடினோம். அப்போதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தன.
என் பேர் வந்து வீரமணி. பூத்தாம்பட்டியில் பெரிய தனம் பார்த்துட்ருக்கோம். பூத்தாம்பட்டி ஏடி காலனி. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறையாக வந்து நாங்கள் அந்த இடத்துல மயானத்தில் வந்து இறுதி சடங்கு அமைச்சிட்ருக்கோம். அதை வந்து ஒரு சில வந்து ஜேசிபி மூலமாக வந்து மண் அள்ளிட்டு போயிட்டாங்க பணத்தோட ஏழு எட்டு பேர்த்தோட. ஸோ அதில் ஒரு சின்ன பிள்ளை, பத்தொம்பது வயசு பிள்ளைய வந்து அது முன்னாடி அள்ளி குழியை போட்டு வழி நடைக்கு போட்டு மூடி மூடி விட்டாங்க.
பத்தொன்பது வயசு
பத்தொம்பது வயசு. அது நாங்கள் என்ன செஞ்சோம்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி விவோக்கு தகவல் சொன்னோம். விவோ வந்து பார்த்துட்டு அவர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணார். போலீஸுக்கு ஃபோன் பண்ணோன்னா அப்புறம் தாசில்தார் எல்லாத்துக்குமே தபால் கொடுக்க சொன்னாங்க. தபால் கொடுத்தோம். இப்போ அவங்க வந்து தடுப்பு சுவர் அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சம்பவம் கரெக்டா உங்களுக்கு எப்ப தெரிய வந்தது அது சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து ஒரு இந்த விஸ்வநாதன் ஒரு பையன், பத்தொம்பது வயசு, அந்த பையனும் பத்தொம்பது வயசு பையன் இறந்தா அப்படியே அந்த காலையில் புதைக்கிறதுக்கு நாங்கள் குழி தோண்டுறதுக்கு போனோம். அப்போ தான் போய் பார்க்குறப்ப தான் அந்த பக்கத்தில் அந்த குழியவே காலி ஒரு ஆறு ஏழு குழியை எடுத்திருக்கானுங்க. அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்திருப்பானுங்க போல தெரியுது.
ம் ம் ம். இப்போ அந்த அந்த சின்ன பாப்பாவுடைய சடலம் வந்து இருக்கா?
சடலம் போட்டு மூடிட்டானுங்க, வழிநடையை போட்டு மூடிட்டானுங்க. அந்த துணியை தான் அப்படியே கிடக்கு.
வண்டி உள்ளே போகிறதுக்காக அந்த இதை எடுத்து வழி மேலே போட்டு மூடிட்டு அதில் போய் தான் அம்மா பாதையை உருவாக்கி அந்த பக்கம் போய் ஆறு ஏழு பேர்த்த புதைச்சிருந்ததோ அப்படியே மண்ணோட சேர்த்து அள்ளி கொண்டு போயிட்டாங்க.
வண்டி உள்ளே ஒரு ஒரு பறித்து அப்படியே மூடி விட்டானுங்க. வழிநடையை பாதை பாதையை உருவாக்கியிருக்கானுங்க. மண்ணோட செல்லி அள்ளி போட்டுருக்காங்க.
இப்ப அந்த சடலம் எங்க இருக்கு?
சடலம் உள்ள அந்த மண் பாதை பாதையில் கிடக்குது, எலும்புகளோட.
அந்த பாதையில் தான் இருக்குது.
பாதையிலே இருக்கு. அந்த சடலம்
ஆமாம்
ஆமாம் ஆமாங்க.
பாதையிலேயே இருக்கு.
ஆமாம்,
நாங்கள் போய் பார்க்கும்போது சேலை வேட்டி எல்லாமே அந்த பாதையெல்லாம் மண்ணுக்குள்ளே இருந்துச்சு.
எல்லாமே அப்படியே இருக்குது. அந்த
அப்ப மீதி இப்ப மீதி எவ்வளவு சடலம் எடுத்துட்டு போயிருக்காங்க?
மீதி ஏழு சடலம் சடலம் காணாமல் போயிடுச்சு.
ஆறு ஏழு சடலம் அந்த இடத்துல அந்த ஒரே லைனாக இது பண்ணியிருந்தான்.
ஏழு சடலம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி
ஒரு ஆறு ஏழு சடலம் இருந்துச்சு, எதுவுமே இல்லைங்க. ஒரு பத்து அடி
ம் ம்
ஒரு பத்து அடி ஆழத்துக்கு சுத்தமாக எடுத்துட்டாங்க.
ஆழத்துக்கு சுத்தமாகவே எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட
ம் ம் ம்
பத்து அடி ஆழம் இருக்குது.
ஒரு இருபது இருபது அடி நீளத்துக்கு மேலே ஒரு பத்து அடி ஆழத்துக்கு அப்படியே சுத்தமாக அள்ளி கொண்டு போயிட்டாங்க.
ம் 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 ம்
நாங்கள் இவங்க அந்த நாங்கள் காலைல போய் குழி வெட்டுறதுக்கு போய் பார்க்கும்போதே எங்களுக்கு அந்த இதே தெரியுங்க.
இது வரைக்கும் அது வந்து எடுத்தவங்க யாருன்னு இன்னும் உறுதி காட்ட மாட்டேங்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இல்ல இப்ப என்னன்னா, இப்போ அந்த சம்பவம் நடந்தது உங்களுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து யாரை அணுகுனீங்க?
ஆமாம்,
என்ன பிரச்சனை?
அணுகுனாலும் நாங்கள் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அணுகுனோம்,
ம்
விஓ விஓ லோக்கலில் தான் விஓ ஆஃபீஸ் இருக்குங்க.
விவோ அணுகுனோம், தாசில்தார் அணுகியிருக்கோம்,
ஆ
விஓ தான் மொதல்
வட்டாட்சியர் இது யூனியனில் வந்து வட்டாட்சியர் அணுகியிருக்கோம்.
ம் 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 ம்
எல்லாத்தையுமே அணு தபால் மனு கொடுத்துருக்கோம்.
ம் ம்
எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறோம் பிடிக்கிறோம்னு சொல்லி இப்போ
ம்
சொல்லியிருக்காங்க.
திரும்ப ஒரு தபால் தாட்டி விட்டுருக்காங்க.
அந்த மணல் அள்ளிட்டு போனாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் அங்க நடந்திருக்கா?
ஆ அள்ளியிருக்காங்க அள்ளியிருக்காங்க நிறைய அள்ளியிருக்காங்க.
ஏ அள்ளி இருக்காங்க. கொஞ்சம் வ- வடக்க
அது
எத்தனை
தள்ளி கொஞ்சம் தள்ளி அள்ளி இருக்கிறாங்க.
கொஞ்சம் வடக்கு தள்ளி அள்ளியிருக்காங்க அள்ளியிருக்காங்க.
எப் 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 அது அது அதுக்கு அடுத்தபடியே ஒரு குழி மாதிரி இருந்தது.
நாங்களும் இங்கே பார்த்துருக்கோம். ஆ முன்னாடி ஆ இருந்துச்சு இல்லைங்க.
ஆ ஆ அள்ளி இருக்காங்க
அது அள்ளுறப்ப நாங்கள் வந்து போய் சொல்லியிருக்கோம், இது மாதிரி இங்கிட்டு வந்துடாதீங்க, அது குழி மேடுங்க, இது மண் அள்ளிடாதீங்கன்னு சொல்லியிருக்கோம் அந்த வண்டிக்காரங்கிட்டயே.
அப்ப அள்ளினது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்போ அள்ளுற வண்டி தெரியும், அப்போ அள்ளுற வண்டி தெரியும்.
ஆ சரி.
நாங்கள் அந்த பக்கம் வரமாட்டோம், நாங்கள் அள்ள மாட்டோம்னு சொல்லல.
சொல்லவும் அதுக்கப்புறம் வர்றதில்ல அவங்க.
இப்போ அந்த வண்டிக்காரங்களை கேட்டோம்னா அந்த வண்டி எங்களுது கிடையாது, வேறு யார் அள்ளிருக்காங்க எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க.
எஸ்சி கம்யூனிட்டின்னு சொல்லி வந்து வர்றதை வந்து எங்களுக்கு போடுறதே கிடையாதுங்க. மற்ற கம்யூனிட்டிக்கு வரவங்களுக்கு போகிற விதத்துக்குமே பண்ணிடுறாங்க.
ம் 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 இதில் கொடுமையிலும் கொடுமை என்ன என்றால், இறந்து ஒரு வருடமே ஆன சிறுமியின் சடலம் வெளியே எடுக்கப்பட்டுள்ளது.
லோக்கல் தலைவரும் அப்படித்தாங்க.
கூடுதல் அதிர்வலைகளை அந்த பகுதி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. அந்த சிறுமிக்கு கடைசியாக அணிய வைக்கப்பட்ட உடையும் அதே மண்ணில் இருக்கிறது. அந்த சிறுமி மனநலம் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்ததாகவும் பூதம்பட்டி மக்கள் கூறுகின்றனர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் வசிக்கும் அந்த பகுதிக்கு ஒரு பாதுகாக்கப்பட்ட சுடுகாடு கூட இல்லை என்பதே முதல் அதிர்ச்சி. அதுவும் நாங்கள் தலித் சமுதாயம் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு நல்ல சுடுகாடு கூட யாரும் கட்டித்தரவில்லை என்பதே அவர்களின் குமுறலாக இருக்கிறது.
அது வந்து குடியானூர் தெருவில் அந்த சுடுகாடு, இது எங்கள் காலனி. இந்த சுடுகாடு இந்த காலனி தெருவில் தான் மண்ணை பூரா அள்ளிட்டு போயிருக்காங்க பணத்தோட. அது எங்களுக்கும் தெரியாது அள்ளுனது. நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து ஒரு வயசாகும் அந்த குழி அங்கே போய் குழி வெட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போது பார்த்தேன்.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து எப்ப தெரிஞ்சது இந்த மாதிரி வந்து மணல் அள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு?
இந்த பையன் செத்து அன்னைக்கு வந்து பார்த்தோம், காலையிலேருந்து பார்த்தோம். அந்த பிற்பாடு வந்து பார்த்தா பூரா ரெண்டு நாளுக்கு முன்னாடி அள்ளிட்டாங்க, நைட் நைட்டு அள்ளிட்டாங்க. எங்களுக்கு தெரியல. இங்கே யாருக்கும் சுடுகாடுக்கு வர்றதில்லை.
அன்றைக்கி வந்து அந்த பயசாக வந்து குழி குழி வெட்ட நாலு பேர் வந்தான்.
ம்
அப்போ வந்து பார்க்குற போது போகிற மண் அள்ளிட்டாங்க, இதையும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
ம் ஸோ இங்கே தான் இங்கே இங்கே தான் பாப்பாவோட அந்த பாப்பா.
ஆ, நான் தான் குழி வெட்டி நான் தான் போச்சேங்கண்ணா பாப்பாவை.
இங்கே தான் இருந்தது.
ஆ, இங்கே தான் அந்த அந்த துணி அப்படியே இருக்குது. ஆ ஆ நாங்கள் தான் போச்சோம், இங்கே தான் போச்சோம்.
நீங்கள் தான் போச்சுங்க.
அந்த துணி பேர் அப்படியே விட்டு போயிட்டாங்க. அந்த துணி தான் கண்டுபிடிச்சோம் நாங்கள்.
இந்த துணி இந்த துணி தான்.
ஆமாம்.
இந்தாங்க,
ம் ம் அது அந்த பாப்பாவோட துணி.
ஆ, பாப்பா துணி.
எப்போ போச்சிருப்பீங்க? அது எப்போ இறந்து போச்சு பாப்பா? அது
அது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் மேலே.
ஒரு வருஷம் இருக்கும், சும்மா போய் சொல்லக்கூடாது, ஒரு வருஷம் இருக்குது.
ஒரு வருஷம் இருக்கும். நீங்கள் போச்சிங்கன்னா அதுக்கு மேலே வந்து இந்த அடையாளம்லாம் வைப்பீங்களே, எல்லாம் வச்சுருந்தாங்களா?
ஆ ஆ வைக்க மண்ணை போட்டு மூடிட்டான். மண்ணை போட்டு மூடிட்டேன். கல் வச்சுருந்தேன் அடையாளத்துக்கு, கல் ஒரு கல் வைப்பேன்.
இது புப்பு
இந்த வண்டி எடுக்கிற போது அந்த கல் பூரா தட்டி விட்டு அள்ளிட்டு போயிட்டாங்க.
எத்தனை மணிக்கு அன்றைக்கி எத்தனை மணிக்கு வந்துருவீங்க காலையில்?
அன்றைக்கி ஏழு ஏழு மணிக்கு வந்துட்டான்.
சரி.
காலைல ஏழு மணிக்கு வந்துட்டான்.
ம்
ஏழு மணிக்கு நாலு பேர் வந்தான். வந்து பார்த்தான், இந்த குழி எடுத்திருந்தாங்க. அப்புறம் உடனே நிப்பாட்டிட்டு போ ஊருக்காரர் வர சொல்லி, குழி வெட்டல, அப்போ வெட்டவில்லை, நாலு பேர் வெட்டவில்லை.
ம்
நாங்கள் வர சொல்லி டைக்கு பண்ணோம். இது மாதிரி நாங்கள் குழி நெட்டுக்கு போனோம், போகிறோம், போச்சது போல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நாங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டோம். அவன் வந்து போகிறோம், போலீஸுகள் அதிகாரி போகிறோம் வந்தாங்க. போகிற இது மாதிரி எடுத்தாங்க.
ம்
எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. முடிவு பண்ணலாம் அப்படின்ட்டாங்க.
என்னென்ன வருஷம்?
இதெல்லாம் கிட்டத்தட்ட பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது வருஷம் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது.
ஆ. ஆனால் நீங்கள் தான்.
எலும்பு ஆ எலும்பெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ
மண் கொட்டினது இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான்
ம் ம் ம்
கண்டுபிடிச்சிட்டான். அவங்க வந்து அந்த எலும்பு பூரா எங்கிட்ட வேறு பக்கம் தள்ளி விட்டு மண்ணை நிறைய விட்டாங்க.
ம்
இங்கே உடனே ஒரு ரிப்போர்ட் பண்ணுவேன், உடனே நைட் நைட்டு ஒரு அப்படியே மண்ணை தள்ளி விட்டாங்க.
யார் கேட்கறதுக்கு மட்டும் கரெக்டான பதில்
ஆ, அதுதான், மற்ற ஒன்றும் இல்லை.
ம் ம் ஸோ ஆனால் எலும்புலாம் எலும்புலாம் இருந்தது நீங்கள் வரும்போது.
இருக்கு எலும்பு இல்லைன்னா அவங்க போகிற தள்ளி விட்டாங்க.
ஆ
இங்கே ரிப்போர்ட் பண்ணி போராட்டம் பண்ணவன் அந்த மண் கொட்டினவங்க அப்படி அப்படியே தள்ளி விட்டாங்க.
ஆ ஆ.
இந்த மண் போய் எங்கே போகும்? எங்கிட்ட இடுக்கு சேர்க்கணும் மண் போகும். அவங்க அவங்க தள்ளி விட்டாங்க.
ஆனால் இதில் என்னென்னா, இப்போ அந்த சுடுகாடு இருக்குல்ல, அது வந்து கான்கிரீட்லாம் போட்டு அது வந்து அப்படி இருக்கு. ஏன் இது மட்டும் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது இந்த மாதிரி?
நாங்களே சொல்லி தலைவர்கிட்ட சொல்லி போகிறோன்னு சொல்லி இந்த பக்கம் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. மற்ற சுடுகாட்டை பாருங்கள், ரோடு போட்டு வச்சுருக்காங்க, கிளீனாக போகுது. இங்கே எதுவுமே கிடையாதுங்க, எதுவுமே இல்லை. தலைவர்கள் எதுவும் பார்க்குறதில்ல அவங்க. ஆ, அந்த சுடுகாட்டை மட்டும் குடியான சுடுகாடு மட்டும் சுத்துமலை கட்டிட்டாங்க.
அந்த இதெல்லாம் அபாயம் அடிக்கிறதுக்கு.
இங்கே வந்து எதுவும் கட்டலை. அங்கே போகணும் சுத்துமலை கட்டிட்டாங்க. குடியானவங்களுக்கு சைக்கிள் நினைக்க வந்து கட்டவே இல்லை.
இல்லை, நீங்கள் கேட்டிங்களா இந்த மாதிரி ஏன் கட்டல?
கேட்டான் இந்த அந்த அப்படி சமாளிக்கிறாங்க, கட்ட முடியல. இன்னும் தலைவர் பதவியும் முடிஞ்சு போச்சு. இன்னும் அடுத்த தலைவர் வந்தால் தான்.
இப்போ இந்த பராமரிப்பில்லா சுடுகாடை நீங்கள் மொத்தம் எத்தனை தலைமுறையாக பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க இங்கே?
கிட்டத்தட்ட அறுபது வயசு, நான் என் வயசுக்கு அறுபத்தஞ்சி வயசில் அறுபது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் நூறு வயசும் இப்போ பயன்படுத்திருக்கிறாங்க இந்த இதில்.
அவங்கள உனக்கு முன்னால்
எனக்கு எனக்கு வயசு வந்து அந்த அளவுக்கு சொல்ல முடியும். அதுக்கிட்ட இரு முன்னாடி இருக்கிறவங்க பத்து இருபது வருஷம் முப்பது வருஷம் போகிறான், சுடுகாடு வச்சுருக்காங்க. ஆ
ஸோ அப்பையிலேருந்தே பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது எதுவுமே.
ஆ அப்போருந்து கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை சார், பராமரிப்பு இல்லை
நானும் தலைவர்கிட்ட பூரா சொல்லி பார்த்தேன், அழுது பார்த்தேன், ஒன்றும் ஆகலை.
எங்களுக்கு. எஸ்சி
அந்த ரைட்டு கூட போட முடியலங்க. அந்த ரைட்டு சுடு அந்த பணம் எதுக்கிறது கூட ரைட்டு போட மாட்டேங்கிறாங்க. அந்த ரைட்டு இருக்குது பாருங்கள், அது கூட போட மாட்டேங்கிறாங்க.
நைட்டில் நாங்கள் டியூப் லைட்டு போட்டு
நைட்டு எடுத்து தான் எங் எங்கள் டியூப் லைட்டு போட்டு நாங்கள் எரிச்சிக்கிறது. அங்கேருந்து கரண்ட் எடுத்து நாங்கள் வயரை போட்டு எரிச்சிக்கிறது, வேறு வழி இல்லை.
எதுவுமே இல்லை நைட்லலாம் எதுவும்
ஆ
ஆனால் அது கூட அரசு அரசு பராமரிக்கிறதோ உள்ளாட்சி பராமரிக்கிறதோ எதுவுமே கிடையாது.
யாருமே கிடையாது, யாருமே இல்லை, யாருமே இல்லை.
யாருமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. அவங்களுடைய கஷ்டம் நாங்கள் இருக்கிறோம்,
பஞ்சாயத்துலேருந்து எதுவும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க, கவர்மெண்ட்லேருந்து இல்லை.
எதுவுமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
நைட்டில் வந்தாங்க, நாங்களே டியூப் லைட்டு போட்டு ஒரு லைட்டு எரிச்சு
நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எரிச்சிக்கிட்டு தான் போவோம். உட்காந்து இங்கே பத்து பேர் உட்காந்து எரிச்சிக்கிட்டு தான் போவோம்.
காலையில் தான்
சரி, இப்போ அந்த சுடுகாடு இருக்கு இல்லையா, அந்த வேற சமூகத்துக்கு அவங்க ஃபுல்லாக கான்கிரீட்லாம் கட்டியிருக்காங்களே, அது வந்து யார் கட்டி கொடுத்தது? அவங்களே கட்டிட்டாங்களா இல்லை அது அரசு கட்டி கொடுத்தது?
தலைவர் கட்டி கொடுத்துட்டாரு, குடியிருந்தவங்களுக்கு தலைவர் கட்டி கொடுத்துட்டாரு. எங்களுக்கு சைக்கிள் இழுத்து எங்களுக்கு கட்டி கொடுக்கல.
பலே பலே பலே.
குடியனங்களுக்கு கட்டி கொடுத்துட்டாங்க, பிள்ளைமாருக்கு கட்டி கொடுத்தாங்க, சைக்கிள் கட்டி கொடுக்கல. ஓட்டு போட்டேன், ஜெயிச்சார், சம்பாரிச்சுக்கிட்டாரு, இன்னும் வர மாட்டார். அடுத்த அப்படி இன்னும் அடுத்த தலைவர் தான் வருவார்.
இந்த சமுதாயம்
மைதானத்துக்கே எதுவுமே கிடையாது. இருந்தால் மற்ற பக்கம் மாற்று வீட்டில் பாருங்கள், சுடுகாடு நெட்டுக்கும் போட்டுருக்குறாங்க. மற்ற புளியம்பட்டில் பாருங்கள், சுடுகாடு நெட்டுக்கும் போட்டுக்க ரோடு போட்டு போட்டுருக்குறாங்க.
இங்கெல்லாம் எதுவுமே பார்த்தீங்களா?
இங்கே ஒன்றும் கிடையாதுங்க, பூத்தாம்பட்டியில் வந்து கிடையாது.
நீங்கள் நீங்கள் இப்போ இந்த பாதை அவங்க மண்ணால் வரும்போது பாதையை தான் பார்த்தீங்க. அதுக்கு முன்னே அந்த ஒத்த இது லேசாக இருக்கும்.
இப்போ மண் அள்ளு உருப்பட இந்த வண்டி இந்த பாதை இருக்குது, இல்லைன்னா இந்த ஒத்தடி பாதை இருக்குது.
ஏன் இந்த பாகுபாடுன்னு நினைக்கிறீங்க?
நாங்களே எ எத்தனை மனு கொடுத்தாலும் போட்டு மறைச்சிடுறாங்க. மனு கொடுக்குறோம்ல, அங்கே ஆஃபீஸுக்கு போனால் கழிச்சு செஞ்சிடுறாங்க. சைக்கிளுக்கு போய் ரோடு போட்டு கொடுக்குறதா? நல்லா புரிஞ்சுங்க நான் சொல்கிற வார்த்தைக்கு. சைக்கிளுக்கு ரோடு போட்டு கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி போகிற கிழிச்சு செஞ்சார். மனு எத்தனை மனு எழுதி கொடுத்தாலும் போகிற படித்த பையன் தான் அங்கே பையக போகிறோம், படித்தவங்க போகிறோம், படித்தவங்க தான் கிழிச்சு செஞ்சிடுறாங்க. இந்தா இவன் போகிற கோர்ட்டுக்கு போவேன், பூரா இது தெரியும் இவனுக்கு, எழுதி கொடுக்குறேன், கிழிச்சு போடுறாங்க.
தலித் என்பதால் பொது சுடுகாடு பகுதிகளில் அடக்கம் செய்ய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உசிலமடை குளத்தின் கரைப்பகுதியை கடந்த ஐந்து தலைமுறைகளாக பயன்படுத்தி வருகின்றனர் அந்த பகுதியின் தலித் மக்கள்.
இது வந்து தாத்தையும் பாட்டையும் காலத்துலேருந்து உருவாக்குன மயானம் இது. தாத்தையும் பாட்டையும் காலத்துலேருந்து, எனக்கு அறுபத்தி நாலு வயசு ஆகுது. தாத்தையும் பாட்டையும் காலத்துலேருந்து அவங்க உருவாக்குன மயானம் இது. அவங்களும் இங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் கிடக்குறாங்க. இந்த இந்த நெட்லேருந்து இந்த நெட்லேருந்து அவங்க தான் எல்லாமே. அவங்க அவங்க சொந்தம் பந்தம் தான் அந்த குழியில் போடணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது இருக்குது. அதனால் அதில் தான் போடுவாங்க. அதை பார்க்கும்போது தான் இந்த இந்த நேரத்துலேருந்து இந்த பக்கம் இருந்து எல்லாமே அவங்க எல்லாமே சொந்த பந்தத்தில் தான் போடுவாங்க. மாமியா மச்சனை மாமன் மச்சினா இங்கிட்டு போடுவாங்க, அண்ணன் தம்பி வகையாருன்னா இந்த பக்கம் போடுவாங்க.
இருக்கு. இது வந்து
ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க சார், எதுவுமே செய்யலை. சொல்லி பார்த்தோம், ஒன்றும் செய்யலை. நாங்களாக தான் வருவோம், நாங்களாக தான் இந்த முள்ளை செதுக்குவோம், எல்லாமே செதுக்கு. இந்த இந்த இதில் ஒரு நல்லது கெட்டதுங்கும் போது நாங்களே வருவோம். ஆளுகளை விட்டு இவர் இவர் தான் செதுக்குவார். இவரை தான் அனுப்பிச்சி விடுவான். ஒரு மூணு பேர்த்த நாலு பேர்த்த அனுப்பிச்சி விடுவான். இவர் தான் வந்து செதுக்குவார். காலையிலே கா செலவு காசு இல்லைன்னு கொடுத்து விட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு இவர் தான் செதுக்குவார். இவர் தான் எல்லாமே செய்வார். அவர் பேர் டேஞ்சர். அந்த சேப்பு சட்டை போடுறதுனால பேர் டேஞ்சர். அவர் பேர் பேர் டேஞ்சர் தான்.
பேர்.
இவர் தான் வருவார், இவர் தான் எல்லா வேலையும் செய்வார், இவர் தான் செய்வார்.
சார் நாளைக்கு பாரு, இப்போ பொண்ணு கிடக்குது.
இப்போ இல்லை சார், இன்னொன்று, இப்போ அவங்களுக்கும் இவர் இவரை தான் கூப்பிட்டு போவேன் நான்.
நாளைக்கு வந்து இங்கேருந்து குழி வெட்டினேன் நான்.
ம்.
அந்த
ஆமா, அந்த கம்யூனிட்டியா?
கம்யூனிட்டிக்கு இவர் இல்லாமல் யாரும் போக மாட்டாங்க.
இந்த அங்கே ஒரு சுடுகாடு இருக்குது சார், முந்து கோசம் அங்கே ஒரு சுடுகாடு இருக்குது.
இப்போ நைட்டுக்கு நைட்டு தூங்குனாலும் பன்னெண்டு மணி நேரம் இவரை வந்து எழுப்பாமல் போக மாட்டாங்க அவங்களும்.
ம்.
இவர் அதில் பயன்படுத்திக்குவாங்க. அதுக்கு இந்த அங்கே பாருங்க, அந்த கொட்டை இருக்குது பாருங்க, அந்த புடஞ்சி விடுறது எல்லாமே கொட்டை ரெடியாக அவங்க வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எதுவுமே இல்லை. நீங்களே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க.
அன்னைக்கு நைட்டு வந்து எடுத்துட்டு போனாங்க இல்லையா?
எதுவுமே எடுக்கலை சார்,
நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்களா? இல்ல எடுத்திருக்காங்களா? என்ன சொன்னாங்க?
விஓ என்ன விஓ என்ன சொன்னார்னா, இது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கம்பி வேலியை போட்டு நீட்டாக உங்களுக்குன்னு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து பார்த்து ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிட்டு போனார்.
எடுக்கலை சார், எதுவுமே செய்யலை.
இன்னும் ஒன்றும் காணோம், வரவே இல்லை.
இந்த வேளை மட்டும் இந்த வேலை மட்டும்
சரி, அது ஒண்ணு அது ஒண்ணு. இப்ப ஏற்கனவே எடுத்திருக்காங்க இல்லையா?
ஆ
அதுவே வந்து குற்றம் இல்லையா? ஸோ அவங்க மீது ஏதாவது வழக்கு பதிவு பண்ணவோ, இல்ல அவங்கள பிடிக்கவோ ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
இ இது வரலும் யாருன்னே தெரியல சார்.
அது எடுக்கலை சார்.
நடவடிக்கை எடுத்தாங்களோ என்னமோ, அதையும் கண்டுபிடிக்கல. போலீஸ் வந்தாங்க, விஓ வந்தார், ஆர்ஐ வந்தார், ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்தாங்க. இவரெல்லாம் சே ஃபோட்டோவில் இருக்கார், குழி வெட்டு மாரிக்கு அந்த அந்த பயலுக்கு யாருமே வந்து உதவி வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. நாங்கள் எல்லாம் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க, எதுவுமே செய்யலை.
என்னன்னா, இப்போ உங்களுடைய இப்போ எவ்வளோ நாளா இந்த ஊர்ல இருக்கீங்க? உங்களுடைய வேலைகள், இதர விஷயங்கள்லாம் என்ன? அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எல்லாம் இந்த விவசாயம் கூலி வேலைக்கு போவாங்க சார். இந்த பார் கட்டுற அது போவாங்க, இது போவாங்க, என்ன வேலைக்கு போவாங்க சொல்லு.
மார்க்கெட்டு போகிறோம், போயிட்டு அப்படியே ஏழு மணிக்கு போவேன், ரெண்டு மணிக்கு வந்துடுவேன்.
ம்
இந்த செத்து போனால் போக முடியாது, நான்
வீட்டில் தான் இருப்பாங்க.
செத்து போனால் போக முடியாது, குழி வெட்டணும் சரியாக இருக்கேன்.
ஊரே
நீங்க தான் எல்லாத்தையும் பண்றது.
ஆ
இவர் தான் பண்ணுவார்.
அது என்ன உங்க பேர் ஏன் டேஞ்சர்னு கூப்பிடுறாங்க?
சார் சேப்பு சட்டை போட்டுட்டு வந்தேன் கேரளாலேருந்து.
டேஞ்சர்னு
சே நான் ஒருத்தன் தான் சேப்பு சட்டை போட்டு வந்தேன் கேரளாவிலேருந்து. தலைவர் இருந்தவர் டேஞ்சர்னு வச்சாருங்க. அதுலேருந்து பார்த்தா ஒரு டேஞ்சர் தான் கூப்பிடுவாங்க. முத்து என் பேர், டேஞ்சர்னு கூப்பிடுவாங்க. இப்போ எனக்கு பிற்பாடு வந்து இப்போ பூரா சேப்பு சட்டையே போடுறாங்க.
இப்போ அன்னையிலேருந்து சேப்ப சட்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம், நீங்க வெ- நீங்க வெறும் சவஸ் பத்தி தான் போடுவீங்க.
நாலு சட்டை சேப்பு சட்டை வச்சுருப்பேன்.
எவ்வித அடிப்படை வசதிகளும் இன்றி இந்த சுடுகாடு இயங்கி வருகிறது. அந்த சுடுகாடு பகுதியின் இரவு காட்சிகள் இதோ.
இரவு நேரத்தில் மிருகங்கள் கூட செல்ல தயங்கும் இந்த பகுதியைத்தான் இந்த பகுதி தலித் மக்கள் சுடுகாடாக காலம் காலமாக பயன்படுத்தி வருகின்றனர். இவ்வளவு மோசமான நிலையில் சுடுகாடு இருந்த போதிலும் அந்த மக்கள் வேறு வழியின்றி அதை பயன்படுத்தி வந்தனர். ஆனால் தற்போது அதற்கும் அபாயம் வந்துவிட்டது. ஆம், மணல் கொள்ளை. லூர்து பிரான்சிஸ் நினைவிருக்கிறதா? மணல் கொள்ளையை தட்டி கேட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக தூத்துக்குடியில் கிராம நிர்வாக அலுவலராக இருந்த லூர்து பிரான்சிஸ் படுகொலை செய்யப்பட்டார். தமிழகத்தில் இருக்கும் மணல் கொள்ளை கும்பல் திண்டுக்கல் மாவட்டம் பூதம்பட்டியிலும் தங்களது கைவரிசையை காட்டியிருக்கிறது. பொதுவாக தமிழகத்தில் நடக்கும் மணல் கொள்ளை தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய விசாரணை அடிப்படையில் கிட்டத்தட்ட நான்காயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மணல் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது அம்பலமானது. இதன் காரணமாக அரியலூர், கரூர், தஞ்சாவூர், திருச்சி, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளின் மாவட்ட ஆட்சியர்கள் நேரடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். தற்போது திண்டுக்கல் மாவட்டம் பூதம்பட்டியில் நடந்திருக்கும் இந்த சம்பவம் கூட ஒரு மணல் கொள்ளை கும்பல் தான் செய்திருக்கிறது என்பது அந்த பகுதி மக்களின் குற்றச்சாட்டு. ஆனால் அந்த மணல் கொள்ளை கும்பல் யார் என்ற கேள்விக்கு இன்னமும் பதில் தேடிக்கொண்டிருக்கிறது வேடச்சந்தூர் காவல் நிலையம். என்னதான் சமூக நீதி மண் என கூறிக்கொண்டாலும் அந்த மண்ணில் கூட ஒரு தலித் சடலத்துக்கு இடம் இல்லை என்பதும் அதை கூட கொள்ளையர்கள் விடமாட்டார்கள் என்பதையும் திண்டுக்கல் சம்பவம் நமக்கு உணர்த்தியுள்ளது.